அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஈகை. ஆங்கிலத்துல கிவிங்னு சொல்லுவாங்க. குறள்: ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். குறள் எண் 225. குறளின் விளக்கம்: தவ வலிமை என்பது தன்னுடைய பசியை பொறுத்து கொள்வதாகும். அதைவிட சிறந்த வலிமை என்னவென்றால், யார் ஒருவர் பசியோடு இருப்பவர்களுக்கு நாம் உணவு கொடுத்து உதவுவது சிறந்த வலிமை என்கிறார். அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. ஈகை என்ற அதிகாரத்துல நாம விரதம் இருந்து தன்னுடைய பசியை நம் வலிமையோட தாங்கிக் கொள்வதை விட சிறந்தது எதுவென்றால், யார் ஒருவர் பசியில வந்து இருக்கும்போது நாம் அவங்களுக்கு ஈகையா அந்த உணவை நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்னா அதை பசி போக்குவதே சிறந்த வலிமை என்கிறார். உலகத்திலே சிறந்தது என்னவென்றால் அந்த அன்னதானம் தாங்க. யார் ஒருவர் பசியோடு இருக்கும்போது பசி அந்த உணவு நாம போக்கி கொடுத்தோம்னா அதை விட சிறந்தது எதுவுமே இல்லைங்க. நீ எந்த ஒரு நன்மை செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா, நான் வழியில போகும்போது ஒரு 10 பேருக்கு நம்ம உணவு கொடுத்தாவே, அந்த ஈகை கொடுத்தாவே அதை விட சிறந்தது எது இல்லைன்னு சொல்றார் வள்ளுவர். மீண்டும் திருக்குறள்: ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.